வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியாவுடைய இராணுவ தளபதி ஜெனரல் திவேதி அவர்கள் கார்கில் தினத்தன்னைக்கு சியாச்சனுடைய பேஸ் கேம்ப் வரைக்கும் போய் ஃப்ரண்ட் லைனில் இருக்கக்கூடிய ட்ரூப்ஸ் என்ற ஒரு இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ பேசியிருந்தோம். இந்த மாதிரியான ஒரு நகர்வை, ஒரு புதுமையான ஒரு படைப்பிரிவை இந்தியா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுதான் இப்போ ஜெனரல் திவேதி அவர்கள் அறிவிச்சிருக்காரு, rudra brigade.
जो भी शक्तियां भारत की संप्रभुता, अखंडता या जनता को क्षति पहुंचाने की योजना बना रही हैं, उन्हें करारा जवाब दिया जाएगा और आगे भी दिया जाएगा।
இந்த rudra brigade அப்படின்றது ஆல் ஆர்ம்ஸ், அனைத்து ஆர்ம்ஸுமே. இப்போ நீங்கள் இராணுவத்தோடைய பேசிக்ஸ் நம்ம பா பார்த்துக்கலாம். காலாட்படைன்னு சொல்லக்கூடிய infantry, front line fighting troops, இவங்களுக்கு பீரங்கி சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஆர்ட்லரி, இவங்க கூட ஒரு அட்டாக்குக்கு போகக்கூடிய டேங்க் ரெஜிமெண்ட், இலகுரக டேங்க்னு சொல்லக்கூடிய மெக்கனைஸ்ட் லைட் இன்ஃபென்ட்ரி, பிறகு இவங்களுக்கு air support, air defence support கொடுக்கக்கூடிய ஆர்மி ஏர் டிஃபென்ஸ், கம்யூனிகேஷன் கொடுக்கறதுக்கு சிக்னல், லாஜிஸ்டிக் கொடுக்கறதுக்கு வந்து A S C, repair and maintenance cover கொடுக்கறதுக்கு இஎம்இன்னு சொல்லி தனித்தனி படைப்பிரிவுகள் இருக்கிறாங்க. இப்போ இந்த rudra brigade அப்படின்றது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சது ஒரு மல்டி டொமைன் யூனிட் அப்படின்றத பார்க்கலாம். இன்ஃபென்ட்ரி, மெக்கனைஸ்ட் இன்ஃபென்ட்ரி, ஆர்மர் டேங்கி படைகள், பீரங்கி படைகள், ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், சிறப்பு கமாண்டோ படைப்பிரிவினர், அதன் பிறகு யூஏவி படைப்பிரிவு, அதாவது யூஏவின்னு சொல்றது ட்ரோன் படைப்பிரிவு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு லாஜிஸ்டிக்ஸும் இவங்களும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த படைப்பிரிவை இப்போ நம்ம உருவாக்கியிருக்கோம் rudra brigade அப்படின்ற பேர்ல. இது ஒரு ரேபிட் டிப்ளாய்மெண்ட்டுக்காக. இப்போ என்ன ஆச்சுன்னு ஆப்ரேஷன் செந்தூர்ல பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக ஒரு கன்வென்ஷனல் மோடில் பழைய போர்க்களம்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போவாங்க. அது போருக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குது, படித்தவங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல அன்கன்வென்ஷனலாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நாளைக்கு ஆப் சிந்தூர் மீண்டும் தொடரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு தே ஒரு தேவை வருது அப்படின்னா உடனடியாக இந்த பிரிகேடை கொண்டு போய் அங்கே வச்சு எதிரிய ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அடிச்சு நொறுக்க முடியும். ஒரு குறுகிய டைம்குள்ள ஒரு ஹை இம்பேக்ட் ஆப்ரேஷனை, military ஆப்ரேஷனை பண்ண முடியும். அதுதான் இந்த rudra பிரிகேடோடைய அடிப்படை கடமை, அதற்கான தேவை. ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் பிரிகேட் ஸ்ட்ரக்சரில் ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டாக இது ஒரு மல்டி டொமைன் யூனிட்டாக மாறி இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் பிரிகேடுன்றது என்னது? இன்ஃபென்ட்ரி பிரிகேட் தனியாக இருக்கும். மூணு இன்ஃபென்ட்ரி பெட்டாலியன் சேர்ந்துச்சுன்னா ஒரு பிரிகேட் அடிப்படையாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்ட்லரி பிரிகேட் தனியாக இருக்கும். மூணு பீரங்கி படைகள் பெட்டாலியன்ஸ் ரெஜிமெண்ட் தனித்தனியாக ஒன்று சேர்த்து ஒரு படை ஒரு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்மர்டு பிரிகேட்ஸ் இருக்கும். மூணு டேங்கி ரெஜிமெண்ட்டுகளை சேர்த்து ஒரு இதை உருவாக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அனைத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு பவர் பேக்டு படைப்பிரிவு தான் இந்த rudra brigade அப்படின்றது.
இப்போ இது கூடவே இன்னொரு மூணு மேஜர் ப்ராஜெக்ட்ஸை அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் பெண்டிங், பட் ராணுவ தளபதி இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இ ஸ்ரத்தாஞ்சலி அப்படின்ற ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறாங்க. இ ஸ்ரத்தாஞ்சலி பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இந்த டிஜிட்டல் ஆப் ஆக்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பல பேர் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ இறந்து போன அக்னி வீரர்களுக்கு எங்களால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படின்ற போது நாம் டொனேஷன்ஸ் என்றைக்குமே நம்ம கலெக்ட் பண்ண மாட்டோம், அதற்கான தேவையும் கிடையாது. அப்போ இது எப்படி டைரெக்டாக இப்போ நீங்கள் ஒரு வீரருக்கு, ஒரு இறந்த ஒரு வீரருக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி நேரடியாக இந்த ஆப் மூலியமாக நீங்கள் பண்ண முடியும். நேரடியாக அந்த வீரருடைய குடும்பத்துக்கு போய் சேரும். ஸ்ரத்தாஞ்சலி அப்படின்றது தான் இதோடைய கான்செப்ட். அதை இ ஸ்ரத்தாஞ்சலியாக கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். இப்போது நிறைய பேர் எங்கே போகிறதுன்னு தே தெரியாமல் இப்போ ஆர்மி ஃபண்டு அதெல்லாம் இருந்தாலும் அது ஆர்மிக்குன்னு இருக்கக்கூடிய பொதுவாக அவங்க எடுக்கக்கூடிய பல நலத்திட்ட உதவிகளுக்கு வந்து செய்யும். இப்போ யாருக்கா ஒருத்தருக்கு குறிப்பிட்ட இந்த வீரருக்கு நான் ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அவங்க குடும்பத்துக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப் மூலியமாக பண்ணலாம். இ ஸ்ரத்தாஞ்சலியை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் கோட் பேஸ்ட் ஆடியோ கைடை உருவாக்கியிருக்காங்க. இந்த கியூஆர் கோடு பேஸ்ட் ஆடியோ கைடுன்றது நீங்கள் லே லடாக் பகுதிகளில் லடாக் பகுதிகளில் போய் நீங்கள் கார்கில் வார் மெமோரியல் இறங்குறீங்க அப்படின்னா அந்த கியூஆர் கோடை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அந்த மொத்த வரலாறுமே, அந்த வீரர்களுடைய ஒரு ஒரு வீர பராக்கிரம கதைகளும் நீங்கள் ஈஸியாக ஆடியோவில் கேட்க முடியும். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் வியூ பாயிண்ட் அப்படின்றத பெட்டாலிக் செக்டரில் உருவாக்கியிருக்காங்க. பெட்டாலிக் செக்டரில் அந்த இருக்கிறதுலே டஃபஸ்ட் டெரைன் அதுதான். அங்கே ஒரு பாயிண்ட் உருவாக்கும் போது நீங்கள் லடாக் போகிறீங்க அப்படின்ற போது மறக்காமல் இந்த இடத்துக்கு போங்க. அந்த ஒரேறிய மலைப்பகுதிகளில் வாழ்ந்து மறைந்த அந்த காவல் தெய்வங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றத நீங்கள் ஒரு டூரிஸ்டாக போனால் கூட உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்போது இந்த இடத்துல மிக முக்கியமாக rudra பிரிகேடை பற்றி நம்ம பேசுவோம். rudra பிரிகேடுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப்பாக எல்லா பெட்டாலியன்ஸுமே ஃப்ரண்ட் லைனில் ஃபைட் பண்ணக்கூடிய இன்ஃபென்ட்ரி பெட்டாலியன்ஸுமே ட்ரோன் பிளட்டூன் அப்படின்றத கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஒரு பெட்டாலியனுக்கும் டீசென்ட்ரலைஸ் பண்ணி அவங்களே அவங்களுக்கு தேவையான ட்ரோன்களை நேரடியாக வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு கொண்டு வந்து பல தொழில் முனைவர்கள் நம்ம சென்னையிலேருந்து, பெங்களூர்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து நேரடியாக அந்த இன்ஃபென்ட்ரி யூனிட்ஸ்க்கு வந்து ட்ரோன் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரோன் பேட்டரி அப்படின்றது, ட்ரோன் பிளட்டூன் அப்படின்றது ஒரு முக்கியமான சேஞ்ச். அதுவும் இவ்வளோ ரேப்பிடாக சேஞ்ச் ஆகிறதுன்னு பார்த்து எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட்லரி யூனிட், ட்ரெடிஷ்னலாக பீரங்கியை வைத்து தாக்கக்கூடியவர்களுக்கு இப்போ திவ்யாஸ்திரா பேட்டரி அப்படின்றத புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இந்த திவ்யாஸ்திரா பேட்டரி அப்படின்றது லாய்ட்ரிங் மியூனிஷன் சொல்லக்கூடிய சூசைட் ட்ரோன்ஸை தாக்கக்கூடியது. ஸோ ஆர்ட்லரி ஒரு பெரிய ஃபயர் பவர். அந்த ஆர்ட்லரி ஃபயர் பவரை பயன்படுத்துறதுக்கும் போது நீங்கள் கூட இந்த ட்ரோன் போய் தாக்கி அளிக்கக்கூடிய ஒரு சூசைட் ட்ரோனையும் சேர்த்து பயன்படுத்துனீங்கன்னா எதிரியை நிலைகுலைய செய்ய முடியும். உக்ரைன் ரஷ்யா போரில் இந்தியாவுடைய military அப்சர்வர்ஸ், ராணுவ அதிகாரிகள் அந்த போரோடைய தன்மையை பார்த்து அங்கேருந்து கற்றுக்கிட்டது ரொம்ப மிக முக்கியமானது. கற்றுக்கிட்ட வேகத்தில் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒன்று, நீங்கள் வந்து பார்த்து அந்த ஸ்ட்ரக்சரை மாற்றுறது இராணுவத்தில் அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் திவேஷி பேட்டரிஸ் அப்படின்றது ஆர்ட்லரியில் வந்துருச்சு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் யூனிட்ஸ் இவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய ஆகாஷ் மிசைல் சிஸ்டத்தை இண்டிஜினஸ் எல் செவன்ட்டி போன்றது எல்லாத்தையுமே வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கமாண்டோ பெட்டாலியன் ஸ்விஃப்டாக எதிரியோட இதை இடத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பாகிஸ்தானுக்குள்ளே போய் தாக்கணும், சைனாக்குள்ளே போய் தாக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கமாண்டோ பெட்டாலியன் லைட்டாக இருக்கக்கூடிய, எங்கே வேணாலும் ஃபாஸ்ட்டாக டிப்ளாய் பண்ணக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் ஸ்விஃப்ட் லைட் கமாண்டோ பெட்டாலியனை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து பைரவ் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இந்த பைரவ் அப்படின்றது ஒரு ஹை இம்பேக்ட் லீத்தல், ஒரு கொடூரமான எதிரியை நிலைகுலைய வைக்கக்கூடிய, தாக்கி அளிக்கக்கூடிய ஒரு வல்லமைப்படுத்த ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் யூனிட்டாக இருக்க போது ரேபிட் ரெஸ்பான்ஸ் பார்டர் ஆக்ஷனில் தப்பி தவறி நாளைக்கு ஊரி மாதிரியான ஒரு தலையை வெட்டி எடுத்துட்டு போறது போன்ற நிகழ்வுகள்லாம் மீண்டும் பாகிஸ்தான் அட்டன் பண்ணாங்கன்னா அங்கே எதிர்த்தாப்புல ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு நூறு தலையை வெட்டி எடுத்துட்டு வர்றதுக்கான ஒரு ஸ்பெஷல் படைப்பிரிவு தான் இது. இதுக்கு Bhairav light light commando battalions அப்படின்றத வச்சிருக்காங்க. ஸோ ஆப் சிந்தூர்ல நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான லெசன் அப்படின்றது தனித்தனியாக அந்த பழைய ஸ்டைலில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது. எல்லாமே ஒரே இடத்துல இருக்க மாதிரி ஒரு மல்டி டொமைன் டாஸ்க் ஃபோர்ஸ் வேணும் அப்படின்றதும், ரேப்பிடாக இன்டகிரேட்டடாக டெரைன் டைலடா. இப்போ பஞ்சாப் அங்கே இருக்கக்கூடிய தன்மை வேற, ராஜஸ்தான் வ வன பாலைவன பகுதி அங்கே இருக்கக்கூடிய தன்மை வேற, ஜம்மு காஷ்மீர்லேயே பூஞ்ச் ரஜோரி எடுத்தீங்கன்னா வேற, பள்ளத்தாக்கு பகுதியான இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் இருக்கிறது வேற. இந்தந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி சைனாவோட எல்லை, அருணாச்சல், நம்மளுடைய உத்தராகண்ட் மற்றும் லே லடாக் பகுதிகள், வடக்கு லடாக் பகுதிகள், இந்த எல்லாத்துக்கும் டெய்லர்டாக துல்லியமாக அங்கே இருக்கக்கூடிய எதிரியை ஸ்விஃப்டாக ஃபாஸ்ட்டாக அடித்து நகர்த்துறதுக்கான ஒரு இன்டெகிரேட்டட் யூனிட் தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல நம்மளுடைய rudra பிரிகேடை இந்திய இராணுவ தளபதி அறிவிச்சிருக்காரு. கார்கிலுக்கு பிறகு நிறைய விஷயம் மாறி இருக்கு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசணும். கார்கில் நினைவு நிகழ்ல வெற்றி நாளில் கூட நம்ம வந்து நிறைய இடத்துல அதை பற்றி பேசியிருந்தோம். பட் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக டெரெயின் ஸ்பெசிஃபிக்காக இது பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு rudra பிரிகேடும் சைமல்டேனியஸ் த்ரஸ்ட். இதை எப்படி நான் உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கணும்னா, பாகிஸ்தானுடைய இந்த ஆப் சிந்தூர் தாக்குதலில் பார்த்தீங்கன்னா வடக்குல ஆரம்பிச்சு தெற்கு வரைக்கும் பாகிஸ்தானோட எல்லா இடத்தையும் இந்தியா தாக்குனாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மே எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி கடுமையான தாக்குதலை இந்தியாவுடைய பார்டர் அக்ராஸ் இது பண்ணாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரே நேரத்தில் இப்போ லாகூரை காப்பாற்றணுமா, இல்லை இஸ்லாமாபாத்தை காப்பாற்றணுமா, இல்லை கராச்சியை காப்பாற்றணுமா, இல்லை பிஓகேல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய முர்ஷிதாபாதை காப்பாற்றணுமா, முசஃபராபாதை காப்பாற்றணுமா, இல்லை இந்த பக்கம் சைனாவே வச்சுக்கங்களேன், அவங்க எந்த இடத்துல ஃபைட் பண்ணி உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்களோ அதே இடத்துல ஒரு கவுண்டர் அஃபென்சிவை ஒரே நேரத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு rudra brigade லான்ச் பண்ணுவாங்க. ஒரு rudra பிரிகேடுன்றது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் அதிகமான படைப்பிரிவு. ஸோ இது ஒரு எதிரியை வந்து பிளானிங்கை குலைச்சிரும். நீங்கள் டிஃபென்சிவ் மோடுக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஏன்னா நீங்கள் அஃபென்சிவ் மோடில் த்ரஸ்ட்டு ஒரு இடத்துல தான் உங்களால் பண்ண முடியும் இந்த மலைப்பகுதிகளில். அதே மாதிரி பாகிஸ்தான் நம்மளோட நியூமரிக்கலி கம்மி, அவங்களால பெரிய லெவலில் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஒரே நேரத்தில் ஒரு ஓவர்வெல்மிங்காக ட்ரோன், பீரங்கி, இலகுரக டேங்குகள், கமாண்டோ படைப்பிரிவினர் மற்றும் நம்மளோட இன்ஃபென்ட்ரி, லாய்ட்ரிங் மியூஷன் சொல்லி ஒரு பேக்டு யூனிட் ஒரே நேரத்தில் மல்டிபிள் ஆக்சஸில் தாக்குதல் நடத்துவாங்க. ஸோ அதுதான் இதுக்கு உண்டான ரொம்ப மிக முக்கியமானது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு modular terrain tailored force package. இதை தான் அவங்க உபயோகப்படுத்திருக்காங்க. குறிப்பிட்ட டெரெயினுக்கு இப்படி நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் ராஜஸ்தான் பகுதிகளில் போனீங்கன்னா அங்கே நீங்கள் வேகமாக உள்ளே போகும்போது அந்த ஆஃப் ரோடிங் சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்ஸ் தேவைப்படும். ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் அதிகமாக யூட்டிலைஸ் ஆகாது, உங்களுக்கு ஹெலிகாப்டர்ஸ் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெரெயினுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபோர்ஸ் வச்சுருக்காங்க. இது ஹைலி மொபைலாக இருக்கும், எப்போ வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். மவுண்டைன் ஆப்ரேஷன்ஸுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரிகேடு. உதாரணத்துக்கு இப்போ rudra brigade பிளெயின் ஏரியாவில் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். மவுண்டைன் எடுத்தீங்கன்னா ரெண்டு இன்ஃபென்ட்ரி இருக்கும், ஒரு ஆர்ட்லரி இருக்கும், கூடவே ட்ரோன் படைப்பிரிவு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பிளெயின் ஏரியாவில் பார்த்தீங்க, பஞ்சாப், ஹரியானா, நம்மளுடைய ஜம்மு பகுதிகள், ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா மெக்கனைஸ்ட் இன்ஃபென்ட்ரி, ஆர்ட்லரி மற்றும் செல்ஃப் ப்ரொஃபைல்டு ஆர்ட்லரின்னு சொல்லக்கூடிய போஃபர்ஸ் ரக ஏவுகணை பீரங்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஆர்ட்லரி ரொம்ப அதிகமாக இருக்கும், ட்ரோன்ஸுமே இருக்கும். பார்டர் ரைடுன்னு எடுத்தீங்கன்னா இன்ஃபென்ட்ரி இருப்பாங்க, ட்ரோன் படைப்பிரிவு இருக்கும், பார்டர் கிராஸ் பண்ணி உள்ளே போய் அடிக்கக்கூடிய கமாண்டோ படைப்பிரிவு இருப்பாங்க. ஸோ டெரெயினுக்கு தகுந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இதை டெய்லர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்மியோட ரெகுலர் லாஜிஸ்டிக்ஸில் வராமல் இதுக்குன்னே தனியாக ஒரு லாஜிஸ்டிக் சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ட்ரோன் பிளட்டூன்ஸ் இருக்குது, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் இன்ஃபர்மேஷன் ஆப்ரேஷன் சொல்கிறது இதுலேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எனிமியோட கமாண்ட் அண்ட் கண்ட்ரோலை நிலைகுலை செய்யக்கூடிய செமா அப்படின்ற ஒரு டெக்னிக் அதை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இன்டெகிரேட்டட் ஃபயர் திவ்யாஸ்திரான்னு சொல்லும்போது ஆர்ட்லரி குண்டும் எதிரி மேலே போய் விழும், அதே ஆர்ட்லரி யூனிட் ட்ரோனையும் ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஹைலி கான்ஸ்டண்ட்டாக ஒரு ரெடி போஷரில் இந்தியா இருக்காங்க. இதோடைய உள்ளர்த்தம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய போஷரிங் அப்படின்றது பதினைந்துலேருந்து இருபது, ஒரு நான் உத்தேசமாக சொல்கிறேன், இந்த கணக்கு நமக்கு வந்து அக்யூரேட்டாக தெரியாது. ஒரு rudra பிரிகேடை எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க அப்படின்ற போது இந்த படைப்பிரிவு ஒரு war no war no peace சுச்சுவேஷன்லையோ இல்லை நோ பீஸ் சுச்சுவேஷன்லையோ இருக்க மாட்டாங்க. இவங்க எப்பயுமே தாக்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ போஸ்டரிங் என்ன அப்படின்னா சைனாக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னொரு முறை கல்வானோ இல்லை இன்னொரு முறை பெகல்காமோ நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு ரெடியாக மொபிலைசேஷனுக்கெல்லாம் ஆர்டருக்கெல்லாம் வெயிட் பண்ணாமல் உடனடியாக உங்களை தாக்கி ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் என்ன நடந்ததுன்னே தெரியாத அளவுக்கான ஒரு தாக்குதலை தா ஒரு செய்யக்கூடிய சர்வ வல்லமை படைத்த ஒரு பேக்டு இன்டகிரேட்டட் காம்பேட் யூனிட் எங்ககிட்ட இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டான போர்ஷனிங். பல யுத்தங்களை பார்த்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டது. இந்திய இராணுவத்துக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். இதை ஒரு செஞ்சு முடிக்கிறது இவ்வளோ பெரிய இராணுவம், அதுவும் ஹைரார்கி பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. வரக்கூடிய காலங்களில் இந்த படைப்பிரிவுகளோடு ருத்ராவுடைய எஃபெக்டை பார்க்கணும்னு நம்ம எதிரி நாடுகள் நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.